வணக்கம் மக்களே, நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக் தான். என்னென்னா, இப்போது பொங்கல் நமக்கு நெருங்கிட்டுருக்கு. அதனால் பொங்கல் விஷயத்தை பற்றி பேசலாம். நம்ம நாட்டோட கலாச்சாரம் தான், தமிழ்நாட்டோட கலாச்சாரம், நம்ம தமிழ்நாட்டு ஸ்டேட்டோட கலாச்சாரம் தான் பொங்கல். எல்லாருக்கும் ஒரு தப்பான எண்ணம் இருக்குது, இந்த மதத்தினர் தான் பொங்கல் வந்து கொண்டாடணும், வேறு மதத்தினர் கொண்டாடக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், யார் வேணாலும் கொண்டாடலாம். தமிழ்நாட்டில் வந்து விவசாயத்துக்காக அந்த காலத்துலேருந்து நம்ம கலாச்சாரத்துக்காக, நம்ம கலாச்சாரத்தை ஒட்டி வர்ற ஒரே ஒரு பண்டிகை பொங்கல் மட்டும்தான். அந்த பொங்கலை தமிழ்நாட்டில் நீங்கள் போகிற அதர் ஸ்டேட்டை பற்றி நமக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் பர்டிகுலராக பொங்கலுங்கிறத எல்லாருமே கொண்டாடலாம். இங்கே நாகர்கோயிலில் பாருங்கள், எல்லாம் அதிகபட்சம் இங்கே கிறிஸ்டின் தான். ஆனால் எல்லாருமே ஒற்றுமையாக பொங்கல் கொண்டாடுவாங்க. நீ கொண்டாடக்கூடாது, நான் கொண்டாடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு நேரம் வந்து ஹிந்துவாக உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக கொண்டாடுவாங்க. அவங்களுக்குள்ளே எந்த ஒரு வேறுபாடுமே இருக்காது. ஆனால் திடீர்னு கிறிஸ்டினுக்கு கன்வெர்ட் ஆகிற ஒரு சிலரை நான் பார்த்துருக்கேன். ஐயோ அதெல்லாம் தப்பு, அவங்க இந்து செல்லம் தான் இருந்திருப்பாங்க, பொங்கல்லாம் கொண்டாடி இருப்பாங்க, திடீர்னு மாறி இருப்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஐயோ அதெல்லாம் ரொம்ப தப்பு, கொண்டாடக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. பொங்கலுங்கிறது ஒன்றுமே இல்லை, நம்ம விவசாயத்துக்காக, நம்ம வீட்டில் வளர்க்குற கால்நடைகளுக்காக கொண்டாடப்படுறது தான் பொங்கல். அதிலும் வருஷத்தோட வருஷம் எல்லோரும் ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக நம்ம கலாச்சாரத்தை கொண்டாடுற விதமாக தான் இந்த பொங்கல் திருநாள் பண்டிகை நமக்கு இருக்குது. அதனால் அந்த பொங்கலை வந்து யார் வேணாலும் கொண்டாடலாம். சந்தோஷமாக இந்த வருஷம் பொங்கலை ஹாப்பியாக கொண்டாடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் கமெண்ட்டும் உங்களுக்கே தெரியாமல் எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த உதவியை கண்டிப்பாக செய்கிறீங்கன்னு நம்புகிறேன். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பொங்கலை வந்து தயவு செஞ்சு வீட்டில் யாரும் குடிக்காதீங்க, பெண்கள் ரொம்ப பாவம். உங்களுக்காக நல்லா சமைச்சு வச்சு, அழகாக புடவை கட்டி, தலை நிறைய பூ வச்சு, வீடெல்லாம் அலங்காரம் பண்ணி நீங்கள் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக ரொம்ப அலங்கரித்து அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் அவங்கள ரொம்ப வீட்டில் அமைதியாக இருந்து அவங்களோட கூட சேர்ந்து சந்தோஷமாக நீங்கள் அந்த பொங்கல் நாளை பயணிக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.